YouTamil அரசியல் பழகு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சைலஜா நாச்சியார். இப்ப என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, எல்லா இடத்துலயும் என்ன விஷயம் பேசிட்டு இருக்காங்க, ஐயோ என்னடா பெருமாளுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி லட்டை பத்தி தாங்க எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க. லட்டுல என்ன விஷயங்க, லட்டுல என்னங்க ஆச்சு, லட்டுக்கு என்னங்க ஆச்சு, திருப்பதி லட்டுனா யாருக்கு தான் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி லட்டுல ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. லட்டுல வந்து நான்வெஜ், அதாவது பன்னி கொழுப்பு, பிக்கோட ஃபேட்டு, பீஃபோட ஃபேட்டு, மீனோட எண்ணெய் இதெல்லாம் கலந்துதான் லட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நெய்க்கு பதிலாக இந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சந்திரபாபு நாயுடு வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்கிறாரு. யாரு மேல? ஜெகன்மோகன் ரெட்டி மேல வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயம் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குது, எப்படி நடக்கலாம், கோவில் எப்படி ஒரு அநியாயம் எப்படி நடக்கலாம் அப்படிங்க பொங்கி எழுந்திருக்கிறாரு. திருப்பதி லட்டு ரொம்ப வருஷமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை வருஷமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா வந்துட்டு காலகாலமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஒன்பது வருஷமா திருப்பதி லட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போல்லாம் எந்த விஷயமே வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு தப்பான தகவல் வந்ததே இல்லை. இது தப்பா சரியா அப்படின்னு கூடிய சீக்கிரத்துல நமக்கு தகவல் வரும்னு நம்புறோம். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா வந்துட்டு காலகாலமா கொடுத்துட்டு இருக்க திருப்பதி லட்டுல ஒரு அஞ்சு வருஷமா இந்த மாதிரி தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் முன் வந்து பேசியிருக்கிறாங்க. மினிஸ்டர் சத்யகுமார் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. சந்தியா, என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாரு?
அதாவது என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, அது வந்து லட்டுல வந்து கலப்படம் செஞ்சது மிகப்பெரிய பாவம். அது வந்து ஒரு சாமிக்கு கொடுக்குற ஒரு பிரசாதத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சது மிகப்பெரிய பாவம். இவருக்கு வந்து ஜெயில் தண்டனை கொடுக்கணும், இது வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
బయటికి రావడం హృదయాన్ని కలిచివేసింది. ఇటువంటి నేరం ఎవరు ఎప్పుడు భగవంతుడి విషయంలో పాల్పడి ఉండరు నేరానికి. వైఎస్ఆర్సీపీ ప్రభుత్వం అధికారంలోకి వచ్చిన నాటి నుంచి ముఖ్యమంత్రి జగన్మోహన్ రెడ్డి గారు ఆలయ పవిత్రతను తగ్గించే ప్రయత్నాలు చేస్తూ వచ్చారు. దేవస్థానాన్ని కూడా రాజకీయ కార్యకలాపాలకి కేంద్రంగా మారుస్తూ వచ్చారు.
ஆந்திர பிரதேச முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து திருப்பதி அப்படின்னு சொன்னாலே ஃபுல்லா வந்து வெஜிடேரியன் உலகம்ங்க. அங்க மலைக்கு ஏறும்போது ஒரு நான்வெஜ் கூட கொண்டு போக முடியாது. அங்க இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் தான் இருக்கும். அப்பேடு அப்பேற்பட்ட புனிதமான இடத்துல இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இது சில பல அரசியல் இருக்குமோ, இதுல அரசியல் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் சில பேர் பேசியிருக்கிறாங்க. ரமணா தீட்சிதாலும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சந்தியா, என்ன சொல்லியிருக்காரு?
ஏற்கனவே இந்த விஷயத்தை பத்தி அவர் வந்து நிறைய வாட்டி நம்ம சேர்மன் அவர்கள்கிட்டயும் முன் வச்சிருக்காரு. யாருமே இதை வந்து பொருட்படுத்தாததுனால இது வந்து பெரிய அளவுல போகுமோ, இது ஒரு பாவப்பட்ட செயலோ அப்படின்ற மாதிரி வந்து இவருக்குமே உறுத்தல் இருந்தனால அந்த வேலையை அவருமே நிற்பாட்டிட்டு இதை வந்து நிறைய இடத்துக்கு சொல்லியிருக்காரு. யாருமே இதை வந்து தக்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சுத்தமான பசும் நெய் மற்றும் உபயோகிக்கணும் என்பது ஆகம சாஸ்திரம். ஆனால் கடந்த ஐந்து வருடங்களாக இந்த நெய் சுத்தமானதாக இல்லாமல் அதில் ஜந்துக்களினுடைய கொழுப்பு சத்தும் சில தாவரங்களுடைய எண்ணெய்களையும் கலந்து கலந்திருப்பதாக லேப் ரிப்போர்ட்டில் வந்திருக்கிறது. அந்த நெய்யை அந்த நெய்யை உபயோகித்து சுவாமிக்கு அன்னப்பிரசாதங்களும் பணியாரங்களும் தயார் செய்து அம்சம் செய்து கொண்டிருந்தது இந்த ஐந்து வருடங்களாக வெளியிலே வந்து தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி நான் பிரதான அர்ச்சகராக, ஆகம அட்வைசராக எத்தனையோ முறை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கும் போர்டு சேர்மனுக்கும் எத்தனையோ முறை இதை எடுத்து உரைத்து இதை பற்றி இதை நிறுத்த வேண்டும் என்றும் நான் அவர் அவர்களுடைய பார்வை கொண்டு போயிருக்கிறேன். ஆனால் எந்த எந்த விஷயமும் அவர்கள் கவனிக்கும் நிலைமையில் இல்லை. அப்போது.
லட்டுல தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அங்க போடுற அன்னதானத்துல கூட பிரச்சனையாங்க. அப்போல்லாம் முன்னாடி காலத்துல அன்னதானம் அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க. மக்கள் வந்து பசியில வந்து வாடவே கூடாது, லைன்ல நிக்கிறவங்க சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்களா. அதையும் யாரோ கையில எடுத்து சில பேர் வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு சரியான தரமான உணவு போய் சேரவில்லை, அவங்களுக்கு நேரத்துக்கு போய் சேரவில்லை, நிறைய பேர் பட்னியா தான் போயிட்டு வராங்க, சாப்பாடு தரமானதே கிடையாது, அப்படி ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கு. இதுக்கு பின்னணியில என்ன அரசியல் இருக்கு, யார் யார் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இதை பத்தி இன்னொருத்தவங்களும் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ரேணுகா சௌத்ரி அவர்கள் சில விஷயம் சொல்லியிருக்காங்க. சந்தியா, ரேணுகா சௌத்ரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க?
கடந்த அஞ்சு வருஷமா இந்த லட்டோட சைஸும் டேஸ்ட்டும் வந்து மாறி இருக்கு. இது வந்து இந்த கேஸை வந்து நீங்க வந்து சாதாரணமா எடுத்துக்க கூடாது, ஒரு சீரியஸான விஷயமா எடுத்து இதை வந்து முன்னோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
अगर इसमें पॉइंट एक परसेंट भी सच है तो ऑफ कोर्स सीरियस जांच लेना चाहिए और सीरियस कदम उठाना चाहिए कि जो ये काम किए हैं कि उनको क्या जानकारी नहीं है कि लाखों भक्त बालाजी के, चाहे भारत देश में कोने कोने से, नॉर्थ ईस्ट से भी आते हैं भक्त आते हैं वहाँ, देश विदेश से लोग आते हैं, सैकड़ों लोग आके वहाँ माथा टेक के ये लड्डू को बहुत पुण्य का चीज मान के लेते हैं, स्वीकार करते हैं। तो ये होना बहुत ही खराब है, बहुत ही खराब है अगर ये सच है।
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுமார் அறுநூத்தி இருபது பேர் வந்து லட்டு செய்யற இடத்துல இருப்பாங்களாம். அறுநூத்தி இருபது பேர் லட்டு ஒரு நாளைக்கு லட்டு செய்யற இடத்துல இருப்பாங்களாம். அவ்வளவு மக்கள் வந்து போற அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு தப்பு நடந்திருக்கு. இந்த மாதிரியான தப்பு அப்படின்னு சொல்லும்போது நெய் நெய்யை விட காஸ்ட்லிங்க. அந்த நெய்யை விட வந்துட்டு அந்த பிக் ஃபேட்டு, அந்த மாட்டோட கொழுப்பு, அந்த ஆடோட கொழுப்பெல்லாம் வந்துட்டு நெய்யை விட காஸ்ட்லி அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நெய்யவே வாங்கி ஊத்திடலாம்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சில இடத்துல வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, நெய் வாங்கவே கிடையாது, அப்ப நெய் வாங்கவே இல்லை. எப்படி வந்து லட்டு தயாரிச்சாங்க, எதை வச்சு லட்டு தயாரிச்சாங்க? ஒருத்தவங்க சொல்றாங்க என்னன்னா வந்து இந்த மாதிரி மாட்டோட கொழுப்பு, ஆட்டோட கொழுப்பு, பன்னியோட கொழுப்பெல்லாம் கொடுத்த இடம் வந்து நாங்க கண்டுபிடிச்சோம், இந்த இடத்துல இருந்து தான் இது வந்திருக்கு, இந்த இடத்துல இருந்து இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒய் எஸ் ஷர்மிளா அவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒய் எஸ் ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க?
இதை வந்து ஏன் அவர் வந்து ஃபர்ஸ்டே முன் வைக்கல? இதை முன் வச்சிருந்தா அப்பவே இதுக்கான தக்க நடி நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல, ஏன் முன் வைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது உண்மையா இருந்திருந்தா இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது இதே தொடர்ந்து பினான்சியலா யாருமே இது வந்து டிபெண்ட் பண்ணி வரக்கூடாது, அதுக்காக தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நேஷனல் டெய்ரி கமிஷன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் உண்மைங்க. இதுல நிஜமாவே வந்து இறைச்சிகளோட நான்வெஜ், அதாவது பன்றி கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு. இது உண்மைதான். இதுல வந்துட்டு எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஆய்வறிக்கையில தெளிவா சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் சேர்த்திருக்கிறாங்க, இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, இது உண்மை கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா வந்து மக்களுக்கு ஒரு பயம்னா, இத்தனை வருஷமா இத்தனை விரதம் இருந்து போயிருப்பாங்க, ஐயோ நான் பெருமாளா புரட்டாசி மாசமானா நாங்க அந்த நான்வெஜ் பக்கமே போக மாட்டோம் அப்படிங்கிற மக்கள் வந்து விரதம் இருந்து திருப்பதி போவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றமா இருக்கும், இத்தனை வருஷமா நம்ம இதே தான் சாப்பிட்டோமா, பிரசாதமே நான்வெஜ்ஜா தான் சாப்பிட்டோமா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற தகவலை தொடர்ந்து ஆராய்ஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல சில பேர் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஹனுமந்த் ராவ் அவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சந்தியா, ஹனுமந்த் ராவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு?
காங்கிரஸ் பார்ட்டியில சேர்ந்த இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் அதாவது ஹோம் மினிஸ்டருக்கோ அமைச்சருக்கோ வந்து இவர் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. அதை வந்து சிபிஐ மூலியமா இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் அமைச்சிருக்காரு.
ఇది సిబిఐ ఎంక్వైరీ, ఇవాళ ఎంక్వైరీ అయ్యాలి. अमित शाह जी, मैं अब रिक्वेस्ट कर रहा हूं, आप भी भगवान के पास जाते, नरेंद्र मोदी भी जाता, वो भगवान के साथ भी अन्याय हुआ। वो లడ్డూలలో వచ్చిందంటే ఇక రేపటి నుంచి ఎవరు లడ్డు తినడు, దేవుని దగ్గర పోతాడు, ఒక పది లడ్డూలు తీసుకొని ఊరంతా పంచుతాడు. ఇక ఈ లడ్డూలలోనే ఇలాంటి మరి ఆ ఏది నెయ్యిలో ఇలాంటి ఏది ఎద్దు కూర, అది చేప కూర ఏమేం పెట్టిండ్రో అట్లా టేస్ట్ అట. ఏం టేస్ట్ అప్పటి నుంచి అనుమానాలు ఉన్నాయి జనానికి.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் விஜயவாடால நடந்த வெள்ள வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விஜயவாடாவை அவரால் காப்பாற்ற முடியல, அதுல அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் திடீர்னு வந்து தேவஸ்தான திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி சாமியை வச்சு அரசியல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எதற்கு இப்போ வந்துட்டு காலம் காலமாக நம்ம வந்துட்டு கடவுள் திருப்பதி திருப்பதி தேவஸ்தானம்னா லட்டு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல இந்த லட்டுல வந்து நிக்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஏன் இது வந்து உண்மைதானா, இல்ல சாமியை வச்சு அரசியல் பண்றாங்களா, இந்த பிரசாதத்தை வச்சு அரசியல் பண்றாங்களா அப்படிங்கிற முழு விவரம் இன்னும் யாருக்கும் தெரியப்படவில்லை. ஆனா நேஷனல் டெய்ரி கமிஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது உண்மைதான். இதில் வந்து சில விஷ இதுல என்னென்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்களா, மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு இதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு, இது உண்மைதான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. திருப்பதி தேவஸ்தானத்தோட முன்னாள் தலைவர் பூமன கருணாகர ரெட்டி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. கடவுளை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, கடவுளோட பிரசாதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, இதுல உண்மை என்னன்னு தெரியாம தேவையில்லாத வார்த்தைகள் விடாதீங்க, அந்த மாதிரியான எந்த தப்புகளும் நடக்கல அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, இதற்குள்ள அரசியல் இருக்குங்க, எதையோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கடவுள்கிட்டே போயிட்டாங்க, வெங்கடாச்சலபதியே போயிட்டாங்க, ஐயோ கடவுளே என்னடா பெருமாளுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இது காலையில ரெண்டு மூணு நாட்களாக இதை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு ஒரு முடிவு வரவே இல்லை. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இதுல பாதி அரசியல் இருக்கு, பாதி உண்மை இருக்கு. அது என்னங்கிறத தெளிவா அடுத்த காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.